தேசிய மக்கள் சக்தி, அதாவது அரசாங்கம், தனது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தூர பிரதேசங்களை பிரதிநிதித்துவம் செய்து நாடாளுமன்றத்துக்கு வருகை தரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதிவெல நாடாளுமன்ற உறுப்பினர் வீடமைப்பு தொகுதியிலிருந்து வீடுகளை வழங்கியிருக்காங்க. இந்த வீடுகளுக்கு தேவையான அடிப்படை வீட்டு உபகரணங்களையும் கட்சி தனது செலவில் வழங்கியிருப்பதாகத்தான் சொல்லப்படுது. வீட்டுக்கு தேவையான எரிவாயு சிலிண்டர், அடுப்பு, மின்விசிறி போன்ற உபகரணங்கள் கட்சியினால் வழங்கப்பட்டிருக்கு. வரலாற்றில் ஒரு கட்சி உறுப்பினர்களுக்கு இவ்வாறு உபகரணங்களை வழங்கியது இதுவே முதல் தடவை அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் சொல்லப்படுது. அந்த தகவல் அவ்வாறு இருக்கும் போது இன்னைக்கு எரிவாயு விலை தொடர்பில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது இந்த மாதத்திற்கான எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. அதாவது பழைய விலைக்கே இந்த மாதமும் எரிவாயு வழங்கப்படும் அப்படின்னு லிட்ரோ நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. அரசாங்கம் அவங்களுக்கும் அவங்க கட்சியில் உள்ளவங்களுக்கும் நன்மைகளை செஞ்சுக்கிறாங்க, மக்களுக்கும் ஏதாவது நன்மை செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும்.